தி.மு.கவின் மிக முக்கியமான புள்ளியின் பதவிகள் ஒட்டுமொத்தமாக பறிப்பு. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. தி.மு.கவின் மிக முக்கியமான புள்ளியாக இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் திரு துரை முருகன் அவர்களுடைய பதவிகள் என்பது பறிக்கப்பட வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் பல்வேறு விதமான விஷயங்கள் வந்து இருக்குது. ஓகேங்களா? இந்த விஷயங்களுடைய கருத்தில் கொண்டு தான் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையிலே நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு நிலையில தான் தி.மு.கவின் ஒட்டுமொத்த பதவிகளும் பறிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. துரைமுருகனுடைய பதவிகள் மாற்றப்படலாம். மனோ தங்கராஜின் அந்த துறை சார்ந்த பதவிகள் மாற்றப்படலாம். யார் யாரெல்லாம் மோடிக்கு ஆதரவான கருத்தை கொடுக்கிற மாதிரி இருக்கு, அவங்களுடைய அந்த அணியில போய் பேசுறாங்கன்றத தொடர்புகள் இருக்கு அப்படின்றவங்களாம் ஸ்டாலின் விட்டு வைக்கிற மாதிரி ஐடியா கிடையாது. ம், அவ்வளோதான், முடிச்சு கட்டுங்க சார், இவங்களெல்லாம் வந்து பிடிச்சி ஜெயிலில் போடுங்க சார் அப்படின்ற மாதிரி தான். ஓவராக பேசினால், ஓவராக ஆட்டத்தை ஆடினால் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை என்றாலும் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா களி தின்னுவது உறுதிதான். இந்த ஒரு சூழ்நிலையில தான் அந்த தி.மு.கவின் மிக முக்கியமான ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமா வந்து தி.மு.கவுடைய மிக முக்கியமான புள்ளிகள் அவர்களுடைய பதவிகள் என்பது பறிக்கப்பட வாய்ப்புகள் மிக அதிகமாக வந்து தென்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது பரவலாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் என்பது நிச்சயம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம் என்று நான் எதிர்பார்க்கிறேன் உறுதியாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிவுகள் தான் தி.மு.கவுடைய ஒரு சில நபர்கள் மாத்திரத்தும் மாத்தாம போறதுக்குமான ஒரு சைகையா வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. துரைமுருகன் இந்த முறை நல்லபடியா கட்சியை காப்பாத்தி கொடுத்துட்டாரு, அதனால அவர் மீது எந்த விதமான பிரச்சனையும் இருக்காதான்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த விதமான துறை சார்ந்த அமைச்சர்கள் கட்சிக்கு பாதிப்பில்லாத வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்திருக்கிறார்களோ அவர்களின் பதவி எக்காரணத்திற்கொண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பறிக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அது நியாயமான ஒரு விஷயம் தானே. ஓட்டுக்கள் எங்கே அதிகமாக சிதறடிக்கப்பட்டிருக்கு, ஓட்டு எங்கே பெருசாக கிடைக்கல, அவனை தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. தி.மு.கவில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி நம்ம தொடர்ந்து பேச.